25 அடி டெலஸ்கோப். இதில் வந்து தேங்காய் மட்டும் பறிக்கலாம், மரக்கிழெல்லாம் அறுக்க முடியாது. தேங்காய் பறிக்கிறது மட்டும் யூஸ் பண்ணலாம். இதோட விலை வந்து 3500 ரூபா. 25 அடி டெலஸ்கோப், 3 கிலோ எடை. 25 அடி, 5 அடியில் ஒரு பைப்பு, 10 அடியில் 2 பைப்பு. இதோட எடை வந்து 3 கிலோ. இந்த தேங்காய் அறுத்து காட்டுறேன் பாருங்கள். விட விட தெரியுதா? ரைட், தேங்காய் பறிக்கிறது மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட எடை வந்து 3 கிலோ. மேலே காட்டு கத்திய. இதோட எடை வந்து 3 கிலோ எடை. 5 அடியில் ஒரு பைப்பு, 10 அடியில் 2 பைப்பு. 3500 ரூபா, 3 கிலோ எடை. தேங்காய் பறித்து மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இதில் 30 அடி பைப்பும் இருக்குது. 30 அடி பைப்புனா 250 ரூபா கூட. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம். போதும்.